இன்றைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லலாம். ஆதிக்கு வந்து நல்லபடியாக வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு அப்படி தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆதி வந்து கழுத்தில் ஒரு வந்து செயின் மாதிரி போட்டு அதில் வந்து அவர் பழைய ஞாபகத்தெல்லாம் எழுதி வச்சிருந்தார்ல ஒரு டைரியில், அந்த செயினை வந்து எடுத்து பார்க்குறாரு, சாவியெல்லாம் பார்க்குறாரு, நினச்சி பார்க்குறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆதி இருக்காங்களே அவங்களுக்கு பார்த்துக்கிட்டோம்னா ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு அவர் வந்து மயக்கத்தில் இருக்கார். அதுக்கடுத்து மெதுவாக வந்து கண்ணை திறந்து பார்க்காரு. கண்ணை திறந்து பார்த்தோன்னே அம்மா நான் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதுக்கு வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க சார், நீங்கள் வந்து உங்கள் பழைய ஞாபகத்தெல்லாம் அழிக்கிறதுக்காக வந்து எங்ககிட்ட வந்தீங்க, அதான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, அப்போ நான் யாரு, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்காக தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஒரு டைரியெல்லாம் எழுதி வைக்க சொன்னேன், அந்த டைரியெல்லாம் எழுதி வச்சிங்களா என்னன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எழுதி வைப்பேனா என்ன தெரியலையே டாக்டர், எனக்கு இப்போ எதுவுமே ஞாபகம் இல்லையே, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சரி அவங்களோட ஃப்ரெண்டை வந்து கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க ஃப்ரெண்டை வந்து கூட்டு வராங்க. நர்ஸு போய் ஆதியோட ஃப்ரெண்டு தானே, அவர் கூட தானே வந்தீங்க வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு வராங்க. இந்த பாருங்க ஆதி, இவங்க வந்து உங்கள் ஃப்ரெண்டு, இவங்க தான் வந்து உங்களை இங்கே கூட்டு வந்தாங்க, இவங்க தான் உங்களை ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அவங்களும் சொல்லிக்கிறாங்க, நான் தான், என் பேர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரி நான் யார் இப்போ எனக்கு அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்குறாங்க. அப்போ தான் பக்கத்தில் வந்து ஒரு லெட்ரு மாதிரி பேப்பர் வச்சுருக்காங்க, அதை எடுத்து காட்டுறாங்க. இந்தாங்க இது வந்து நீங்கள் தான் எழுதுனது, நீங்கள் எழுதி தான் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட இதை கொடுத்துருக்கீங்க, நீங்கள் யாருன்னு சொல்லிவிட்டு இதில் படித்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு டாக்டர் வந்து அந்த பேப்பர் வாங்கி கொடுக்காங்க. ஆதி வந்து ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எழுதி கொடுத்தால அந்த பேப்பரை, அதை பார்த்ததுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது, என் பேர் வந்து ஆதி, அம்மா வந்து உயிரோடு இல்லை, எனக்கு வேறு யாருமே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. அந்த விஷயத்தை மட்டும் எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அதாவது ஆதியை லவ் பண்ணாங்கல்ல வெளிநாட்டில் இருக்கும்போது, அந்த ஃப்ரெண்டு அவங்களோட ஞாபகம்லாம் இது வந்து இவங்க பேர், இவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, இவங்க கூட வந்து இவங்க லவ் பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து மாற்றி எழுதியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்காங்க. அதை அவங்க வந்து படித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து தேடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அவங்க வந்து டாக்டர்கிட்ட விசாரிக்க வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா ஆதி வந்து மயக்கமெல்லாம் தெளிஞ்சு அவர் வந்து வெளிநாடு கிளம்புறதுக்கு தயாராகிட்டார். ஏன்னா அந்த பேப்பரில் வந்து வெளிநாடு தான் கிளம்பணும், அதாவது கனடா போகணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக வந்து அவங்க வந்து அமெரிக்காவுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எழுதிட்டாங்கல்ல, அதனால் அமெரிக்கா கிளம்புறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் வேறு ட்ரெஸ்ஸு போட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணியிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ தான் அவருக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது தான் தெரியுது அவருக்கு அந்த சாவி வந்து கழுத்தில் கிடக்கு. இது என்ன சாவி அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர்கிட்ட பார்த்து கேட்குறாங்க. தெரியல ஆதி, இது நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண வரும்போதே வந்து இந்த சாவி உங்ககிட்ட தான் இருந்துச்சு, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாவியை வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இந்த சாவி எதுக்கும் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க, ஏன்னா நீங்கள் வரும்போது இந்த சாவியை கொண்டு வந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சாவிக்குள்ளே ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, உங்கள் பழைய ஞாபகம் கூட இந்த சாவியை திறந்தால் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதை அவர் வாங்கி கழுத்தில் போட்டுட்டு அப்படியே மாடர்ன் ட்ரெஸ் போட்டு அவர் வண்டியில் ஏறி போகிற மாதிரி காட்டுறாங்க. எங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து தேடி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வேறு அவங்க வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரோமோவில் போட்டாங்க. கடைசியில் பார்த்தா பாரதி வந்து உண்மையை தெரிஞ்சு நர்ஸு வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்கன்னு சொன்னோடனே அது தெரிஞ்சு வந்து பாரதி வந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.